Praise the Lord. இப்பொழுதும் கூட நாம் வேதத்தை தியானிக்கும்படியாயிருக்கிறோம். அதற்கு முன்பாக ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் தகப்பனே, வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படியாய் எங்கள் இருதய கண்களை திறந்தருளும். என்னோடு பேசும், இந்த வேதத்தை தியானிக்கிறவர்களோடு பேசும் தகப்பனே, என்னை மறைத்து நீர் வெளிப்படும் தகப்பனே. என் வாயிலே வார்த்தையை வைத்தும் கரத்தின் நிழலிலே மறைத்து கொள்ளும் தகப்பனே. மனசும் மாமிசமும் விரும்பினதை பேசாமல் என் கர்த்தருடைய வார்த்தையை பேசும் பொழுது ஆவியானவர் நீர் நடத்துகிறீர் தகப்பனே. ஆவியின் சிந்தையை எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரை உங்க கரத்தில் முற்றிலும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஒருவரே எங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்த முடியும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். இப்போ நம்ம என்ன வேதத்தை தியானிக்க போகிறோம்? வேதத்தில் என்ன பகுதியை தியானிக்க போகிறோம்னா, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் 1-4 வசனங்களை படிக்கிறேன். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபொழுது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறான பாஷைகளினாலே பேசத் தொடங்கினார்கள். இந்த 4 அதிகாரம் படிக்கும் பொழுது, 4 வசனத்தை படிக்கும் பொழுது, இந்த 2ஆம் அதிகாரத்துல 4 வசனத்தை படிக்கும் போது நமக்கு என்ன தெரியுது? என்ன தெரியுது? ஆமா, அவங்க பரிசுத்த ஆவியை, சீஷர்கள் வந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டாங்கன்னு தெரியுது. கரெக்டுங்களா? இங்க கவனிக்கணும், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டாங்கன்னு தெரியுது. ஷெக்கினா கை கட்டி பாரு. இப்ப பாத்தீங்கன்னா பெந்தகோஸ்தே என்ற ஒரு நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லோரும், பக்கம் வந்து 162 பிரதர். கரெக்டு கரெக்டு கரெக்டு, ஆமா கரெக்டா எடுத்துட்டீங்க. பெந்தகோஸ்தே என்ற ஒரு நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். இப்ப நம்ம பாட்டு பாடுறோம்ல, ஒரு மனமாய் ஓரிடத்தில் கூடி வந்துள்ளோம், இந்த இடம் முழுவதும் மகிமையால் நிரப்பிடுமே. பரிசுத்த ஆவியானவரை குறித்து ரொம்ப அழகான பாடல் இல்லையா? நம்மளும் நம்ம ஆராதனை நேரங்கள்ல நிறைய நேரத்துல இந்த பாடல் நம்ம பாடுறோம். அப்ப இதுல மெயினா ஒரு பாயிண்ட் என்ன தெரியுது? ஒரு மனம். ஃபர்ஸ்ட் என்ன தெரியுது?
அவங்க ஒரு மனமா என்ன பண்ணிருக்காங்க? கூடி இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? காத்திருக்கிறாங்க. என்ன பண்றாங்க? காத்திருக்கிறாங்க. ஏசப்பா கூட சொல்றாரு, சீஷரிடத்துல சொல்றாரு, நீங்க காத்திருங்கள். என்ன சொல்றாரு? நீங்க காத்திருங்க, அப்ப பரிசுத்த ஆவியானவர் உங்களை வந்து நிரப்புவார்னு சொல்றாங்க. அப்ப நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிரவேசிக்கணும். எப்படி? ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிரவேசித்தாதான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். ஜலத்தினால் என்பது எதை குறிக்குது? ஞானஸ்தானம். ஆவியினால் என்றது எதை குறிக்குது? பரிசுத்தாவி பெற்றுக்கொள்கிறது. சரிங்களா? அப்ப பரிசுத்தாவி நம்ம பெறுவதற்கு ஒரு தகுதி என்ன வேணும்? ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்வது, ரட்சிப்பு என்ற ஒரு தகுதி நமக்கு வேணும். கரெக்டுங்களா? ரட்சிக்கப்படாம ஞானஸ்தானம் எடுக்க முடியுமா? அப்ப நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா இல்லையா? ரட்சிக்கப்பட்டீங்களா இல்லையா? ரட்சிக்கப்பட்டீங்களா? யாராவது உங்களை கேட்கறாங்க, ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டாங்க, அப்படி திரு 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 முழிக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? நான் ரட்சிக்கப்பட்டேன். கரெக்டுங்களா? கிறிஸ்துவர்களுக்கு ஒரு பெரிய தகுதி என்னன்னா ரட்சிப்பு. சில பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன், என் கணவர் ரட்சிக்கப்படவே இல்லைங்க, என்னுடைய மனைவி ரட்சிக்கப்படவே இல்லைங்க. பேரு என்னங்க? எலிசபெத்துங்க, எஸ்தருங்க. பேரு என்னவோ நல்லா இருக்குது, ஆனா ரட்சிப்பு கேட்டா இல்ல. உனக்கு அந்த பேரை வச்சது யாருன்னு தெரியல. அவங்க தலையில நொங்கு நொங்கு நொங்குன்னு ரெண்டு குட்டு கூட்டணும். அந்த அளவுக்கு கோவம் வருது. பேரை வச்சுக்கினா போதுமா? பேரை வச்சுக்கினா போதுமா? அது மாதிரி ஷெக்கினா வந்து கிரேட்டு, கரெக்டாக சொல்லிச்சு பாருங்க. பேரை வச்சுக்கினா அது மாதிரி நடந்து காட்டணும். ஜோஷுவான்னா ஏராளமான இஸ்ரேல் ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் இதுதான் சொல்லிட்டு இவங்களுக்கு இதுதான் அப்படின்னு பெரிய ஒரு அதிகாரம், ஒரு தலைமை இது. கரெக்டுங்களா? அது மாதிரி அன்னாள்னா என்ன? திறப்புல நின்று ஜெபிக்கணும், சாமுவேலை பெற்றெடுக்கணும், பெற்றெடுக்கிற வரைக்கும் விடக்கூடாது அந்த கண்ணீரை. கரெக்டுங்களா? சாமுவேல்னா அது உடனே குழந்தை பெற்றெடுக்கிறது கிடையாது. எந்த காரியமா இருந்தாலும் இல்லாத ஒரு காரியத்தை பெற்றெடுக்கணும், அவங்கதான் அன்னாளு. கரெக்டுங்களா? அன்னாள்னு பேர் வச்சீங்கன்னா மட்டும் போதுமா? என்னைய சேர்த்து தான் சொல்றேன். ஆண்டவர் சமூகத்துல நம்முடைய கண்ணீரும் ஜபமாய் மாறணும். அதுக்குன்னு கண்ணீர் விட்டாதான் ஆண்டவர் பதில் தருவாரு கிடையாது. தேசங்களுக்காகவும் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காகவும் கண்ணில் சிந்துற ஒரு துளி கண்ணீர் எவ்வளோ மேலானது. நான் எத்தனையோ நாள் எனக்காக நான் அழுதுருக்கேன், எனக்காக நானே அழுதுருக்கேன். வலி வேதனையில அழுதுருக்கேன், வியாதியில அழுதுருக்கேன். அப்போ ஒரு நாள் ரெண்டு நாள்ல 3 வருஷம் வியாதியில அழுதுருக்கேன். அப்ப நான் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவரே, மரித்தவர்கள் உம்மை துதிக்க முடியாது. தாவீதை போல மரித்தவர்கள் உம்மை துதிக்க முடியாது. எனக்கு நீங்க பலன் கொடுப்பீங்கன்னா, எனக்கு நீங்க சுகம் கொடுப்பீங்கன்னா, அதை நான் உமக்கு கொடுப்பேன்ப்பா, உமக்கு நானு கொடுப்பேன். இன்னைக்கு ஆண்டவர் நிறைய பலன் கொடுப்பாரு. நீ என்ன பண்ற அந்த பலன் வச்சுக்கிட்டு? உன் வீட்டு வேலையே தான் செய்யறியே தவிர அவருக்குன்னு ஏதாவது செய்யறியா? ஆனாலும் சொல்லலாம், இல்லைங்க என் கணவர் ரட்சிக்கப்படலைங்க, என் மகன் ரட்சிக்கப்படலைங்க, இவங்க ரட்சிக்கப்படலாம் சொல்லலாம். கரெக்டு தான், சந்தர்ப்பம் இல்லைந்தா, ஒரு ஃபோன் கூடவா இல்லை? கரெக்டுங்களா இல்லையா? அதாவது ஊழியம் செய்வதற்கு பல வழிகள் இருக்கு, ஆனா செய்யறதுக்கு மனசுதான் வேணும். கரெக்டுங்களா இல்லையா? எப்படி வேணாலும் செய்யலாம். எனக்கு சந்தர்ப்பமே இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், எங்க வீட்டுக்கு டீ தூள் விற்க வந்த அக்காவுக்கு இயேசுவை பத்தி சொல்லி அவங்க வாழ்க்கையில நிறைய காரியங்கள் நடந்திருக்கு, அவங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நிறைய காரியங்கள் நடந்திருக்குன்னு சொன்னேன். அவங்க பெரிய பெஸ்ட் ஃப்ரெண்டாவே மாறிட்டாங்க. யாரு? டீ தூள் விற்க வந்த அக்கா. நாமளாம் தானே பண்ணுவோம், அவங்களுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை மாதிரி, போ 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 போ, இல்லை இல்லை போ போ போ, யாரும் இல்லை யாரும் இல்லை, வேணாம் வேணாம் வேணாம், தட்டி அனுப்பிச்சிருவோம். ஆனா நம்ம அதை எப்படி பார்க்கணும்னா ஒரு ஆத்மாவா பார்க்கணும். அதுக்குன்னு வந்தவங்களெல்லாம் தெருவில் போறவங்களெல்லாம் வந்து வீட்டில் உட்கார வச்சுக்கோன்னு சொல்லலை. அப்படி சொல்ல வரல, அப்படி சொல்ல வரல. ஆவியானவர் உங்களை உணர்த்துவாரு. அம்மா இந்த கீரைக்காரமாக்கு சொல்லுமா, இந்த காய்கறி விற்கிற ஐயாவுக்கு சொல்லுமா, இதோ இந்த ஷேர் ஆட்டோல போற, இதோ இந்த கடைக்கு போற சொல்லுமா, இயேசுவை பத்தி சொல்லுமா. சொல்றதா சொல்லுவோம். காய்கறி கடையா சொல்லுவோம். சரி நகை கடைக்கே போறோம்ப்பா, நகை கடைக்கே போனா சொல்லுவோமே இயேசுவை பத்தி. உங்களுக்கு இயேசுவை தெரியுங்களா? நீங்க சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? வாங்க ஒரு தடவை வாங்க, எங்க சர்ச்சுக்கு வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. சொல்லியிருக்கோமா? சொல்லியிருக்கோமா? எத்தனை தடவை மல்லிகை கடைக்கு போயிருக்கோம், எத்தனை தடவை பஜ்ஜி வாங்க போயிருக்கோம், எத்தனை தடவை பேக்கரிக்கு போயிருக்கோம். ஒரு தடவை சொல்லியிருப்போமா? எவ்வளோ கைப்பிரதி அச்சடிச்சு வச்சிருக்கோம். கரெக்டுங்களா? சரி, ஏங்க வெளியில போய் ஊழியம் செய்ய முடியலங்க, விடுங்க. போன்லயாவது யாரோ ஒருத்தருக்கு சொல்லியிருப்போமா? இல்லையே. பலன் தாங்க, பலன் தாங்க, சுகம் தாங்கன்னு கேட்கிறோம். எதுக்கு கேட்கிறோம்? அவர் வேலையை செய்யறதுக்கு தான் கேட்கிறோம். எனக்கு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப கூட சொன்னாங்க, சாலை ஓர விபிஎஸ் பண்ணோம் இல்லையா, அதை பார்த்துட்டு சொல்றாங்க, எங்க சர்ச்சில் விபிஎஸ் நடத்தினாலே பெரிய விஷயம், நீங்க எப்படி சர்ச்சில் விபிஎஸ் நடத்துறீங்க, ஆன்லைன்ல விபிஎஸ் நடத்துறீங்க, ரோட்ல போய் விபிஎஸ் நடத்துறீங்க, எப்படி உங்களால மட்டும் முடியுது? நாங்க காலைல சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து படுத்தாலே அக்கடான்னு படுத்துருவோம். ஆனா நீங்க சர்ச்சுக்கு போயிட்டு ஊழியம் செஞ்சுட்டு மறுபடியும் ஈவினிங் ஊழியத்துக்கு போறீங்களே, எப்படி உங்களுக்கு முடியுதுன்னு கேட்டாங்க. ஆமாங்க, கர்த்தருக்காக ஏதாவது செய்ய என் மனம் துடிக்குது. கரெக்டுங்களா? கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும். அதாவது நம்ம கர்த்தருக்கு செய்யற ஊழியம் எப்படிப்பட்டதுன்னா, எப்படி இருக்கணும்னா, இப்ப இருதயத்துல வந்து நம்ம உடல்ல வந்து எது ரொம்ப முக்கியமானது? இருதயம் சொல்லுவாங்க, ஹார்ட்டு. அந்த ஹார்ட் வந்து எப்படி துடிக்குமா, நைட்டு தூங்கும் பொழுது கூட இருதயம் துடிச்சுக்கிட்டே இருக்குமா. நைட் தூங்கும் போது கூட இருதயம் துடிச்சுக்கிட்டே இருக்குமா. அந்த இருதயம் துடிக்கிறது நின்னா என்ன ஆகும்? இருதயம் துடிக்கிறது நின்னா என்ன ஆகும்? கரெக்டுங்களா? இருதயம் துடிக்கிறது போல நான் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் அப்படி சொல்லி என்ன பண்ணணும்? துடிச்சுக்கிட்டே இருக்கணும். சரியா ஈஸ்வரன்? நம்ம இருதயம் என்ன பண்ணணும்? துடிச்சுக்கிட்டே இருக்கணும். கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் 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 செய்யணும்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்போ நம்ம செய்யற ஊழியம் அப்படிப்பட்டதா இருக்கணும். சரிங்களா? இப்ப பாருங்க, அப்போஸ்தலர்களும் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் தான் ஆசைப்பட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரே பயம், இதான் சொல்லிடுவாங்களோ. ஏன்னா இப்ப இந்த காலத்துல இயேசுவை பத்தி சொன்னா யாராவது கேட்பாங்களா? நான் சொன்னேன், இப்ப நகை கடைக்கு போனா இயேசுவை பத்தி சொல்லலாமேன்னு சொல்லி சொன்னேன். ஏமா நீ இயேசுவை பத்தி சொல்ற, இங்கெல்லாம் சொல்லாத அப்படிலாம் சொல்ல போறதுக்கு ஒன்றும் கிடையாது. நம்ம சொல்லும் போது சொல்லுவாங்க, தெரியுங்க இயேசு கடவுள் தான், எனக்கும் தெரியும், எனக்கும் இயேசு பண்ணா ரொம்ப பிடிக்கும் அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர இங்கெல்லாம் சொல்லக்கூடாது, வெளில போ அப்படிலாம் சொல்ல போறது இல்லை. அவங்களுக்கு வியாபாரம் ஆகிறது தான் பார்ப்பாங்க. கரெக்டுங்களா இல்லையா? நீ அந்த வியாபாரத்துக்காவது நீ சொல்றதை நல்லா கேட்பாங்க காது கொடுத்து. கரெக்டுங்களா? அப்படியே நம்ம விதைச்சிட்டு வந்துடணும். நம்ம வாங்க போறது 1 கிராமோ இல்லை ஒரு சவரமோ, நம்ம என்ன பண்ண போறோம்? அப்படியாவது என்ன பண்றோம், விதைச்சிட்டு வந்துடணும். 1 கிலோ தக்காளி வாங்கினாலும் அது ஒரு வியாபாரம் தானே அவங்களுக்கு. கரெக்டுங்களா இல்லையா? 4 பஜ்ஜி வாங்கினாலும் வியாபாரம் தானே. அந்த வியாபாரத்துக்காவது நீங்க சொல்றது என்ன பண்ணுவான், கண்டிப்பா கேட்பான். வாங்கப்பா சர்ச்சு இங்க இருக்குது, ஒரு தடவை வந்து பாருங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் உங்க மனசுலயே போட்டு கஷ்டப்படாதீங்க, ஒரு தடவை வந்து பாருங்க எங்க சர்ச்சுக்கு. உடனே கேட்பான், எங்கப்பா இருக்கு உங்க சர்ச்சு? டக்குன்னு கைப்பிரதி எடுத்து கொடுங்க, இதோ இங்க இருக்குது வாங்க. ஆ சரிப்பா வரேன்ப்பா. அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது என்ன தெரியுமா யோசிப்பான், அன்னைக்கு ஒரு பிரதர் வந்தாரே, உனக்கு பிரச்சனைன்னா நீ கவலைப்படாதே, எங்க சர்ச்சுக்கு வான்னு சொன்னாரே, நம்ம ஏன் சாவணும், சர்ச்சுக்கு தான் போய் பார்ப்போமே அப்படின்னு வந்தானா அன்னைக்கு அவனுக்கு ரட்சிப்பின் நாள். அப்ப அவன் ரட்சிக்கப்படுறதுக்கு நம்ம சொல்ற அந்த ஒரு வார்த்தை காரணமா இருக்கு. அந்த ஒரு வார்த்தைக்கு தேவன் என்ன பண்ணுவாராம், ஒரு வைரக்கல்ல நம்ம அழியாத ஜீவ கிரீடத்துல எடுத்து வைப்பாரு. எவ்வளவு பெரிய முக்கியம் இல்லையா? எவ்வளவு பெரிய ஆசை இல்லையா? நமக்கு ஆசையா இல்லையா? அழியாத ஜீவ கிரீடம்னு ஒண்ணு நமக்கு இருக்கு. அழியாத ஜீவ கிரீடம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்படி நம்ம ஓடுறோம். கரெக்டுங்களா? இப்ப பாருங்க, அப்போஸ்தலர்கள் வந்து இயேசுவை பத்தி சொல்லணும்னு ஆசை. ஆனா அவங்களுக்கு என்னன்னா, அந்த காலத்துல எப்படின்னா, இயேசுவை பத்தி சொன்னாங்கன்னா ரம்பத்தை எடுத்து நல்லா அறுத்துருவாங்க, எண்ணெய் குப்பரத்துக்கு போட்டுருவாங்க. இல்லைன்னா ஓங்கிய சவுக்கு இருக்குல்ல, அந்த சவுக்கு வச்சு பின்னாடி முதுகு படுக்க வச்சு 40 அடி அடிப்பாங்களா. 40 அடிக்கு ஒரு அடி கம்மி, 40ல ஒண்ணு போனா எவ்வளவு டக்குன்னு சொல்லுங்க. 39 அடி அடிப்பாங்களாம். சும்மா ஸ்கேல் அடிக்க மாட்டாங்க. 39 அடி அவங்க உடம்புல இருந்து ரத்தம் வர்ற வரைக்கும் அடிப்பாங்களாம். 39 அடி எப்படி இருக்கும்? இயேசுவை பத்தி சொன்னா அந்த நிலைமையா. ஆனா இந்த நிலைமையில அப்போஸ்தலர்களை போய் சொல்ல முடியுமா? இயேசுவை போய் சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப இயேசுவானவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு இடத்தில் கூடியிருங்கள், காத்திருங்கள். அப்ப என்ன பண்ணுவார்? பரிசுத்தாவினர் உங்களை வந்து நிரப்புவார்னு சொன்னாங்க. அதே மாதிரி பரிசுத்தாவினர் என்ன பண்றாரு? அவங்க மேல அப்படியே இறங்குறாரு. எப்படி இறங்குறாரு? பரிசுத்த ஆவியானவர் சீஷர்கள் மீது எப்படி இறங்கினார் சொல்லுங்க
கூடி
எப்படி இறங்கினார்னா, அக்னிமயமான நாவுகளால் அவர்களை நிரப்பினார். எப்படி நிரப்பினாரா? நாவு, நாக்கு பாருங்க, நாக்கு பார்த்திருக்கீங்களா? உங்களுடைய நாக்கு நீங்க கண்ணாடில பார்த்திருக்கீங்களா? அந்த நாக்கு நெருப்பா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த நாக்கு நெருப்பு மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? அந்த நெருப்பு மாதிரி இருக்கிற நாக்கு ஒவ்வொருத்தர் நாக்கு மேலேயும் வந்து உட்காந்துச்சான். ஏன்னா சுவிசேஷம் எப்படி சொல்லுவ? வாய் வழியா தான் சொல்லுவ. நாக்கு இல்லைன்னா பேச முடியுமா? நாக்கு இல்லாதனால பேச முடியாது. தா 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 தா. கரெக்டுங்களா? நாக்கு இல்லாதனால பேச முடியாதுல்ல. அப்போ இங்க பாத்துக்கோங்க சிஸ்டர், நாக்கு இல்லாதனால வந்து பேச முடியாது. அப்போ என்ன பண்ணாங்களா, ஆவியானவர் என்ன பண்ணாராம், அக்னிமயமான நாவுகள் போல சீஷர்கள் மேல இறங்குனாராம். ஏன்னா அந்த நாவுல, அந்த நாக்குல தான் உனக்கு வந்து இருக்கு. அந்த நாக்கை வச்சு வீட்டை கட்டவும் முடியும், அந்த நாக்கை வச்சு வீட்டை இடிச்சிடவும் முடியும். கரெக்டுங்களா? ஒரு நாவு பொல்லாததா இருக்குது. ஒரே ஒரு தீக்குச்சி காட்டையே கொளுத்திரும். உன் நாக்கு போதம்மா வீட்டை கட்டவும் வீட்டை இடிக்கவும். அப்ப அந்த நாக்கை என்ன பண்ணிடு, எனக்கு கொடுத்துரு. சரி, வீட்டுக்கு வாசல் எது? வீட்டு உள்ள இருந்து நம்ம வரணும். இப்ப நீங்க வந்தீங்க, எப்படி வந்தீங்க? வாசல் வழியா வந்தீங்க. கரெக்டா? அப்ப நம்ம உடம்புல வந்து எது வாசல்?
வாய். இந்த வாயில முக்கியமானது நாக்கு. அந்த நாக்கை என்ன பண்ணுவாராம்? எனக்கு கொடுத்துருன்னு வாராம். அந்த நாக்கை நம்ம என்ன பண்ணுவோம்? பரிசுத்தாவிற்கு கொடுத்துடணுமா? கரெக்டுங்களா? அப்ப அந்த நாக்கை பரிசுத்தவர் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பரிசுத்தர் என்ன பண்ணுவாராம்? அக்னிமயமான நாவுகளால ஒவ்வொரு சீஷர்கள் மேலேயும் வந்து இறங்கிட்டாராம். இப்ப என்ன பண்றாங்க சீஷர்கள்? போயிட்டு ஒத்த ஆளா நின்னு சுவிசேஷம் சொல்றாங்க. போயிட்டு ஒரே ஆளா நின்னு என்ன பண்றாரு? எந்த நாவுல, இந்த நாவுலையா என்ன சபிச்ச பட் அப்படின்னு வைக்கல. பேதுரு என்ன பண்ணாரு? அதனால தானே சபிச்சாரு. நம்மளா தானே பண்ணிருப்போம், நல்லா கேட்டிருப்போமா? கேள்வி கேட்டிருப்போம்ல. ஆனா ஆண்டவர் வந்து என்னை நேசிக்கிறியா, என்னை நேசிக்கிறியா, என்னை நேசிக்கிறியா தான் கேட்டாரே தவிர என்னையாடா நீ சபிச்சேன்னு சொல்லவே இல்லை. அதுக்கு பதிலாக உன்னை பண்ண வச்சாரு. எந்த வாயில என்னை திட்டினியோ அதே வாயில என்னை பத்தி சொல்லு, சாவர வரைக்கும் சொல்லு அப்படின்னு சொன்னாரு. அதுக்குதான் அக்னிமயமான நாவுகளை கொடுத்தாரு. இன்னைக்கு நம்மளும் போய் சொல்லணும்னா சொல்ல முடியாது, நம்முடைய சுய பலத்தினால முடியாது. என்ன நினைப்பாங்க? அவங்க தான் நினைப்பாங்களோ, நம்மளை போய் தப்பா நினைப்பாங்களோ, கண்டிப்பா தோணும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கைப்பிரதி கொடுத்தா சிஸ்டர் கீழே போட்டுடுறாங்க சிஸ்டர், கீழ்ச்சி போட்டுடுறாங்க சிஸ்டர். அதாவது அவங்களுக்கு என்ன சாக்குன்னா குடுக்கறதுக்கு சாக்கு ஏதாவது சொல்லணும்ல. இப்ப குடிக்காரங்க சாக்கு சொல்லுவாங்கல்ல, குடிக்காரங்க என்ன பண்ணுவாங்க? எதுக்குப்பா குடிக்கிறேன்னா ஒரே பிரச்சனை, பொண்டாட்டி தொல்லை பண்ணுது, ஒரே கஷ்டம், பணம் இல்லை, மொத்தம் குடிக்கிறேன் நிறுத்துறேன் சொல்ல மாட்டான், ஏதாவது ஒரு சாக்கு தான் சொல்லுவான். இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரு சண்டை, என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? சாரின்னு கேட்கணும். சாரின்னு கேட்கறாங்களா? சாரி கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி குடிக்கிறத நிறுத்துறேன்னு சொல்ல மாட்டாங்க, ஏதாவது சாக்கு தான் முன்னாடி சொல்லுவாங்க. சாக்கு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா அதை அவங்க விட மாட்டாங்கன்னு அர்த்தம். சாக்கு சொல்றவங்க விட மாட்டாங்க. சாரி கேட்கறவங்க, அதாவது மன்னிப்பு கேட்கறவங்க அதுல இருந்து மனம் திரும்பணும்னு வழியா பார்ப்பாங்க. கரெக்டுங்களா? இப்ப பாருங்க, அவங்க வந்து சாக்கு சொல்லி பேதுரு வந்து என்ன பண்றாரு? சாக்கு சொல்லிட்டு அப்படி நிக்கல, மனம் திரும்ப பிரயாசப்படுறாரு. அதனாலதான் அவர் மனம் கசந்து அழுதாரு. அதனாலதான் பரிசுத்தாவியானவரை தொட்டாரு. இதே நான் மன்னிக்க மாட்டேன், எனக்கு மன்னிக்கப்படாத இருதயம் அப்படின்னு நமக்குள்ள இருந்திருந்தா நம்ம என்ன பண்ணிருக்கணும்? நாண்டுகிட்டு தான் போயிருக்கணும், யூதாஸ் காரியத்து மாதிரி. கரெக்டுங்களா? மன்னிக்கப்படுற உள்ள நமக்குள்ள இருக்குதானே. அதாவது பேதுரு வந்து மனங்கசந்து அழுதாருன்றதை விட என் இயேசு பேதுருவை மன்னித்தாருன்றதுதான் உண்மை. அதனாலதான் இப்போ நம்ம இவர் கூட பாஸ்டர் கூட மெசேஜ்ல சொல்லுவாங்க, எந்த டாக்டரு இந்த வியாதிக்கு இவ்வளவு மாத்திரை போடுன்னு சொன்னாரோ அதே டாக்டர் வாயில சொல்லணும், நீ மாத்திரையே போடாதம்மா, நீ நல்லா இருக்கிற, நீ சுகமா இருக்கிறன்னு அந்த டாக்டர் சொல்லணும். அம்மா ரிப்போர்ட் எடுத்துன்னு வா, நார்மல், இவனுக்கு வந்து சுகர் இல்லை, பிபி இல்லை, தைராய்டு இல்லை அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லணும், நார்மல் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த வாய் நம்ம இது வரைக்கும் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் பேசினதோ அந்த வாய் கர்த்தரை துதிக்கணும்னா அது பரிசுத்த ஆவியினால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. அதுக்கு பரிசுத்தாவியானவர் நமக்கு நிச்சயம் வேணும். அப்போஸ்தலர்கள் மீது அக்னிமயமாக நாவுகளால் இறங்கின பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு நம்மளும் தாகமா வாஞ்சையா இருந்தா பரிசுத்தாவியானவர் நம்மளையும் நிரப்புவாரு, நம்மளை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வாரு. சரி, பேதுரு என்ன, நான் பேதுருலாம் திட்டல, அப்புறம் நான் பரலோகம் போனேன்னு கேள்வி கேட்பாரு. பேதுருவ சொன்ன, பேதுருனா பெரிய அறிவாளியா, படிச்ச கோல்டு மெடலிஸ்டா? அவர் எந்த காலேஜ்ல போய் படிச்சாருமா? பவுலாவது பெருமையா சொல்லுவாரு, நான் எபிரேயனுக்கு எபிரேயன், நான் எங்க படிச்சேன் தெரியுமா அப்படிலாம் சொல்லி அவர் தன்னை பெருமையா சொன்னது எதுக்குன்னா, நான் அப்படிப்பட்டவனா இருந்தும் நான் குப்பையா இருக்கிறேன் டக்குன்னு வந்தாரு. நிறைய பேர் பெருமையா இருந்து பெருமையா தான் இருப்பாங்களே தவிர கீழே வரமாட்டாங்க. அவர் தன்னை உயர்த்துற மாதிரி உயர்த்தி குப்பையிலும் தன்னை தாழ்த்திட்டாரு சாஸ்தாங்கமா. அப்படி சொல்ல வராரு அவரு. தன்னை பெருமையா அவர் சொல்ல வரல, தன்னை குப்பைன்னு சொல்ல வந்தாரு. எனக்கு லாபமா இருக்கிற அனைத்தையும் நஷ்டம்னு எண்ணிட்டேன் வரும் தன்னை தாழ்த்திட்டாரு. ஆனா பேதுரு படிப்பறிவில்லாதவர், மீன் பிடிக்கிறவர். மீன் பிடிக்கிறவங்க பக்கத்துல போய் உட்கார முடியுமா? நாத்தடிக்கும். கரெக்டுங்களா? இப்போ ஒரு பஸ்ல பிரயாணம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், யாரு மேல உள்ள ஏறினாலும், எந்த வியாபாரம் செய்யறவங்க உள்ள ஏறினாலும் இருந்துடலாம். ஆனா அந்த மீன் பிடிக்கிறவங்க உள்ள ஏறினாங்கன்னா மீன் சாப்பிட்றதுக்கு சூப்பரா தான் இருக்கும். ஆனா அந்த தொழில் செய்யறவங்க அங்க இருப்பாங்கன்னா மீன் பிடிக்க கூட தேவையில்லப்பா, மீன் விற்கிறவங்க பக்கத்துல உட்கார போயிட்ட பஸ்ல குடல்ல இருந்து பெரட்டி வெளியில வரும். கரெக்டுங்களா? அந்த அளவுக்கு ஸ்மெல் வரும். அப்ப பேதுரு அப்படிப்பட்டவர். பேதுரு, அந்திரேயா, யோவான், யாக்கோபு அவங்கெல்லாம் அப்படிப்பட்டவங்க. அவங்கள கூட்டின்னு தான் தனியா போயிட்டு என்ன பண்ணுவாராம், பெரிய காரியங்களை செய்தாராம். மரித்தவர்களை உயிரோட எழுப்ப கூட பேதுருவை, யோவான, யாக்கோபு தான் கூட்டின்னு போவாராம். நம் தேவனுக்கு படிப்பு முக்கியம் இல்லை, நம் தேவனுக்கு நம்முடைய தகுதி முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை, அந்தஸ்து எதுவுமே முக்கியம் இல்லை. நம் தேவனுக்கு ஒன்னே ஒன்று தான் முக்கியம், என்னன்னா விட்டு கொடுக்கறது. காத்திருந்து காத்திருந்து என்ன சொன்ன, அடுத்து ஒரு மனமா இருந்து குடும்பத்துல ஒரு மனமா ஹாப்பியா சந்தோஷமா அங்க ஆண்டவர் சமூகத்தை உட்கார்ந்தாதான் ஹோலி ஸ்பிரிட்டை பெற்றுக்கொள்ள முடியும். கசப்பா மன்னிக்கப்படாத தன்மையா இருந்தா நம்ம ஹோலி ஸ்பிரிட்டை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஹோலி ஸ்பிரிட்னா அது வெறும் அந்நிய பாஷைகளை பேசுவது மட்டுமல்ல, வரங்களை, அதாவது பாத்தீங்கன்னா இதுல எழுதியிருக்கு பாத்தீங்களா, அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரங்களின்படியே. யாருக்கெல்லாம் ஆசை, நான் தொட்டா அவங்க சுகமாயிடணும், மரித்தவங்களும் உயிரோட எழும்பணும், ஆசை இருக்கா இல்லையா? ஆசை இருக்கா இல்லையா? பெரியவங்க தான் கிடையாது, சின்ன பசங்க நம்ம எல்லாரும் கூட அற்புதம் நடக்கும். கடைசி காலம் இது. அதனால கடைசி கால அபிஷேகத்தை ஊற்றுவாரு. அவங்க அவங்களுக்கு வரங்களின்படியே கர்த்தர் என்ன பண்ணுவாரு? கிரியை பண்ணுவாரு. ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி நிறைந்த உள்ளத்துடன் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எத்தனை நல்லவர் ராஜா. அப்பா, பரிசுத்த ஆவியின் வரங்கள் 9 அல்லவோ? அந்த 9ஐயும் ஒவ்வொருவருக்கும் நீர் வெவ்வேறாக தகப்பனை வழிகளில் வைத்திருக்கிறீர் அப்பா. நாங்கள் வாஞ்சையாய் தாகமாய் தகப்பனே தியானிக்கிறோம் ராஜா. அப்பா, உங்க அன்பை ருசிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஆட்கொள்ளும், ஆட்கொள்ளும், ஆட்கொள்ளும். தாகமாய் இருப்பவனுக்கு ஜீவ தண்ணீரை இலவசமாய் கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஜீவ தண்ணீரே எங்களை நிரப்புங்கப்பா, பிள்ளைகளை நிரப்புங்கப்பா, சகோதர சகோதரிகளை நிரப்புங்கப்பா. இந்த கடைசி காலத்துல உம் சித்தம் செய்ய நீர் வேண்டுமே. உம்மையல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது ராஜா. தகப்பனே, இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுதே அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும் ராஜா. அனலாக ஆவியினாக அக்னிமயமான நாவுகளாக சீஷர்கள் மீது இறங்கினது போல எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நிரப்பும் ஐயா. பேதுருவை கொண்டு 3000 பேரை ரட்சித்தது போல ஒரு நொடி சன பொழுதில் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து சபையில் சேர்க்கப்பட்டு என் கர்த்தருக்கு கனி கொடுத்தது போல நாங்களும் தகப்பனே ஒரு கூட்ட யோவான் ஸ்நானகனை எழுப்ப ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எடுத்து பயன்படுத்தும், வல்லமையா எடுத்து பயன்படுத்தும் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.